Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாரும் ஓரளவுக்கு வந்து பேசி சமாளிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து சேரன் சொல்கிறாங்க, நான் வந்து உங்களை விட்டுட்டு போனால் தான் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது கிடைக்கும்னா நான் வீட்டை விட்டு போகிறது தான் எனக்கு நல்லதுன்னு தோணுது. என்னால் நீங்கள் கஷ்டப்படுறத பார்த்தா அதை விட கொடுமை எனக்கு வேறு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லி சேரன் வந்து சொல்கிறாங்க. உடனே சோழன், சரிண்ணே ஒரு ஜோசியர் இப்படி சொல்லிட்டாருன்றதுக்காக நீ வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்கிற, நான் ஒரு 4 ஜோசியரை கூட்டிகிட்டு வரேன், அவங்கள தனித்தனியாக வந்து உன் ஜாதகத்தை கொடுத்து கேட்குறோம், அதுக்கு என்ன அவங்க பதில் சொல்கிறாங்களோ அதை வச்சு வந்து முடிவு பண்ணிக்கலாம், அவங்களும் இதே மாதிரி சொன்னால் வேணும்னா நீ வீட்டை விட்டு போகலான்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாங்க. உடனே எல்லாரும் இது ஓகே தானே, இந்த ஐடியா நல்லா தானே இருக்குன்னு சொன்னதும் உடனே நம்ம சேரனும் சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டு போயிட்டு 4 ஜோசியரை கூட்டிகிட்டு வராங்க. உடனே நடேசன், என்ன இது, யார் இவங்க, இவங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டுலாம் இருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம்னு சொல்லி சரி வந்து நம்ம சேரனோட ஜாதகத்தை கொடுக்குறாங்க. சேரனோட ஜாதகத்தில் வந்து இப்படி இருக்குது அப்படி இருக்குது, இவங்களுக்கு வந்து ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருக்கும், குழந்தை இருக்குன்னு ஒரு ஜோசியரும், இன்னொரு ஜோசியர் இவர் வந்து எப்படியெல்லாம் வீடு கட்டி சந்தோஷமாக வாழ போகிறாங்க, வட மாநிலத்திலிருந்து தான் இவருக்கு ஒய்ஃப் வர போகிறாங்கன்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. 4 ஜோசியரும் கடைசியாக வந்து குலதெய்வ கோவிலுக்கு கம்பல்சரி எல்லாரும் போய் பரிகாரம் செஞ்சால் கண்டிப்பாக சேரனுக்கு 2026 கல்யாணம் நடந்துரும்னு எல்லாரும் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் உடனே சோழன் வந்து, அண்ணன் இப்போ உனக்கு சந்தோஷமா, நீ நினைச்ச மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ நல்லா தான் இருக்க, இனியாவது நீ இதை பற்றி யோசிக்காம இரு, இப்போ உனக்கு சந்தோஷமான்னு எல்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே நிலா வந்து, அண்ணன் முகத்தில் இப்போதான் வந்து ஒரு தேஜஸே தெரியுது, அண்ணன் எந்த அளவுக்கு வருத்தப்பட்டுட்டு இருந்தாரு, இப்போ உங்களுக்கு சந்தோஷமானேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு எல்லாரும் இருக்காங்க. அப்போ நடேசன் வந்து, எனக்கு ஒரு சந்தேகம், 4 பேரும் வந்து ஒரே மாதிரி எப்படி சொல்லுவாங்க, அப்படின்னா குலதெய்வ கோவிலுக்கு போய் ஆகணுமா? ஆமாம் பின்ன கண்டிப்பாக குலதெய்வ கோவிலுக்கு போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாருமே முடிவெடுக்கிறாங்க. இப்போ நிலா வந்து சோழன் கிட்ட, உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல, சேரனா எந்த அளவுக்கு மன அழுத்தத்தில் இருந்தாங்க, அவங்களே இந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்துட்டீங்களே, அப்படின்னா எல்லாரும் குலதெய்வ கோவிலுக்கு போக வேண்டியதுதான் சொல்லி சோழன் கிட்ட நிலா ரொம்பவே சந்தோஷமா சிரிச்சு பேசுறாங்க. இதை நினைச்சு ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க சோழன். அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.